இன்றொரு கூட்டம் இந்த தமிழரசு கட்சியை கைப்பற்றி விட்டு ஏதோ ஒரு திட்டம் ஒன்றுடன் இருக்கிறார்கள் என்பதுதான் கதை மத்திய தெரியாது மக்கள்கிட்ட இருக்க குழுவில் இல்லாத ஒருவர் உள்ளே எடுக்கப்பட்டு அவரால் இவர் மீது சேர் பூசப்படும் தமிழரசு ஜார்கையில் வெளிப்படுத்தும் சிவமோகன் ஒரு கட்சியின் ஜாப்பு தான் கட்சியின் முதுகெலும் அந்த கட்சியின் கொள்கைகள் அந்த கட்சி பயணிக்கம் வழித்தடம் ஒரு கட்சியை நிர்மூலமாக்க வேண்டுமானால் அதன் ஜாப்பை ஜாப்பை மீறி அதை உடைத்தறிந்து செயல்படுவதால் அந்த கட்சியை முடைக்கிறது என்று எங்களுக்கு உள்ள சந்தேகம் அதுதான் இந்த கட்சியின் மீது ஏன் இவ்வளவு அழுத்தங்கள் ஜாப்பு மீறல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன உங்களுக்கு தெரியும் திருவோணமலையில் ஒரு வழக்கொண்டின் மூலம் எங்கள்ட பொது சபை அப்படி இருக்கும் பொழுது அங்கு பேசப்பட்டபடியும் நாங்கள் இனிமேல் ஜாப முறையில் செய்ய மாட்டோம் மீண்டும் அதே ஜாப முறல்களை ஒரு மத்திய குழு செய்கிறது என்றால் இதன் நோக்கம் என்ன இதான் முக்கியம் முதலில் இந்த மத்திய குழு யாரால் இந்த பொதுக்குழுவை முடக்கினார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் சும்மா வந்து கூடி செல்வதால் எதுவும் நடக்காது முதலில் இந்த மத்திய கடமை யாரால் இந்த பொதுக்குழுவுக்கு எதிராக ஒரு நீதிமன்ற வழக்கு நடத்துவதற்கு பின்னின்றவர்கள் யார் நடத்தியவர்கள் யார் என்பது கட்டாயம் கண்டுபிடிக்கப்படுவது ஒரு விஷயம் மத்தியோளுக்கு அது தெரியாது என்றால் போய் மக்கள்கிட்ட கேட்க வேணும் மக்கள் ஒரு கட்சியின் தான் கட்சியின் முதுகெலும்பு அந்த கட்சியின் கொள்கைகள் அந்த கட்சி பயணிக்கும் வழித்தடம் ஒரு கட்சியை நிர்மூலமாக்க வேண்டுமானால் அதன் ஜாப்பை ஜாப்பை மீறி அதை உடைத்தறிந்து செயல்படுவதால் அந்த கட்சியை முடைக்கிறது என்று எங்களுக்கு உள்ள சந்தேகம் அதுதான் இந்த கட்சியின் மீது ஏன் இவ்வளவு அழுத்தங்கள் ஜாப்பு மீறல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன உங்களுக்கு தெரியும் திருவோணமலையில் ஒரு வழக்கொண்டின் மூலம் எங்களோட பொது சபை அப்படி இருக்கும் பொழுது அங்கு பேசப்பட்டபடியும் நாங்கள் இனிமேல் ஜாபு ஜியாபுரல் செய்ய மாட்டோம் மீண்டும் அதே ஜாப முறல்களை ஒரு மத்திய குழு செய்கிறது என்றால் இதன் நோக்கம் என்ன இதான் முக்கியம் முதலில் இந்த மத்திய குழு யாரால் இந்த பொதுக்குழுவை முடக்கினார்கள் என்பதை கண்டுபிடிக்கவும் சும்மா வந்து கூடி செல்வதால் எதுவும் நடக்காது முதலில் இந்த மத்திய கடமை யாரால் இந்த பொதுக்குழுவுக்கு எதிராக ஒரு நீதிமன்ற வழக்கு நடத்துவதற்கு பின்னின்றவர்கள் யார் நடத்தியவர்கள் யார் என்பது கட்டாயம் கண்டுபிடிக்கப்படுவது ஒரு விஷயம் மத்தியோக்கு அது தெரியாதுன்றால் போய் மக்கள்கிட்ட கேட்க வேணும் மக்கள் எல்லாருக்கும் தெரியும் எல்லாரும் அறிஞ்சு தான் இருக்கிறார்கள் அன்றைக்கு கூட அந்த கூட்டத்திலே ஒரு குரல் கேட்டது தலைவரை மாற்ற சம்மதியுங்கள் நாங்கள் வழக்குகளை பின்பாங்க ஒரு குரல் கேட்டது முதல் அதை செய்யவும் செய்து நமது பொதுக்குழுவை இயங்க தரவு அதை இந்த மத்திய குழுவை அரசியல் மாவியாக்களின் கூடாரமாக மாற்றக்கூடாது இப்போ மாவை சேனாதி ராஜா அவர்கள் அந்த முதலாவது கூட்டத்தில் வந்த பொழுது நீ கதிரையில் இருக்க வேண்டாம் ஐயா உங்களை விலத்தியாச்சு உங்களை ரிசைன் எல்லாம் உங்களை ராஜினாமா கடிதமும் மேய்த்து கொண்டு தந்தாச்சு என்று சொன்னார்கள் சொன்னவர் யார் அந்த சொன்ன நபர் மத்திய குழுவிலே இல்லாத ஒரு நபர் மத்திய குழுவில் இல்லாத ஒருவர் உள்ளே எடுக்கப்பட்டு அவரால் இவர் மீது சேர் பூசப்படுகிறது எனவே அதுதான் அந்த கூட்டத்துக்கு முதலே மாவை சேனகராஜா அவர்கள் ஒரு கடிதம் போட்டிருந்தார் செயலாளர் தெளிவா அந்த கடிதம் உங்களுக்கு கிடைச்சதோ தெரியும் போட்டிருந்தார் இந்த மத்திய உழுவில் இல்லாதவர்களை அடையாதீர்கள் நிகழ்ச்சினர்களை என்னிடம் காட்டி விட்டு அனுப்புங்கள் ஆர் தலைவர் செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பி வைக்கிறார் ஆனால் அதற்கு முந்தின தேதியை போட்டு எல்லாருக்கும் அறிவித்தால் கொடுக்கப்பட்டுவிட்டது எனவே இங்கு பதில் செயலாளர் என்ற போர்வையில் இருந்து கொண்டு எங்களோட கட்சி ஜாப்பை மீறி ஜாப்பு மீறி எங்களது எங்களுக்கு வந்து ஒரு பாரம்பரியம் இருக்கின்றது கட்சி பாரம்பரியம் அதையும் உடைத்து கொண்டு செயல்படுவதால் தான் இன்றைக்கு இந்த நிலைமை இருக்கின்றது இவர்களுக்கு தில் இருந்தால் அந்த வழக்கை பின்வாங்கி கொண்டு பொதுச்சபையை கூடுவதற்கு எங்களுக்கு இடம்பெடு தர வேண்டும் எங்களில் பெருந்தொகையான முன்னூற்றி சட்சமான பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் மாவட்டம் மாவட்டமாக இருக்கின்றார்கள் அதை செய்வீர்களாக இருந்தால்தான் இந்த மாபியா கூட்டத்தில் இருந்து எங்களது தமிழிஸ்ட் கட்சியை நாங்கள் முடித்துக் கொள்ளலாம் முதல்வர் பாராளுமன்ற தேர்தலில் ஒருவர் சொல்லுகிறார் நான் தோற்றுவிட்டால் மீண்டும் அரசியலுக்கு வர மாட்டேன் ரெண்டாம் தரமும் தோற்றுவிட்டு தேசியப்பட்டியல் ஆசையில் இருக்கக்கூடாது இல்லவா தேசியப்பட்டியல் என்பது யாருக்கு கொடுப்பது ஒரு தேர்தலில் கேட்க முடியாத கௌரவமான சமுதாயத்தில் பெரிய செல்வாக்குள்ள ஒரு புத்திஜீவிக்கு தான் அது கொடுக்கப்படும் இங்கு இல்லை எங்களை கட்சியில் தேசியப்பட்டியல் வந்து அந்த வேறு மிடிச்சாலும் தலைய தூக்க தெரியாத நாக்களி பாம்புகள் தங்கட உதவிகளை பாச்சு காணி பிடிக்க வலிக்கிற மாவியார்கள் தோர்த்தான என்ன நடந்தான கடைசி மட்டத்துல போய் நின்றான ஜனமுறல்களை மறுப்பை செய்யும் சேனலவாத இவர்கள் தான் இந்த தேசியப்பட்டியலில் வந்து கொண்டிருக்கிறார்கள் இதனால் எப்படி கட்சி வளரும் கட்சி வளர்க்க முடியாது எனவே என்னை பொறுத்தவரை இந்த பொதுக்குழு கூடுமாக இருந்தால் பட்டியல் நாங்கள் முதல் பரிசுன செய்வோம் நான் போராடுவது வந்து தமிழரசு கட்சியை மீட்டெடுப்பதற்காக மட்டும்தான் இன்று வரை போராடி கொண்டிருக்கோம் குரல் கொடுத்தா குரல் வரைய அறுக்கிறது அதன் மூலம் கட்சிக்கு என்ன பாதுகாக்கப்படாது ஒருவர் குரல் கொடுத்து விட்டால் அவற்றை குரல் அறுக்க கற்படுவது அன்று நான் வெளிநடப்பு செய்யும் வரை நாலு மணிக்காலங்கள் காலங்கள் அந்த கூட்டத்தில் இருந்தது அந்த நாலு மனத்தியானங்களும் எனக்கு எதிரான குற்றங்களை சொல்ல திராணி அற்றவர்கள் எல்லாம் நான் போன பிறகு எனக்கு எதிரான குற்றங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறார்கள் மத்திய குழு இல் இருந்து என்னை இட அறிவித்தல் வந்தது மத்திய குழுவுக்கு மத்திய குழு உறுப்பினர்களை நிற்கும் அதிகாரம் இல்லை இந்த விதி ஏழு இல்லை சொல்லப்படுகிறது தெளிவாக தக்க காரணத்துக்காக கட்சியின் எந்த அலுவலர் மீதும் மத்திய செயற்குழு உறுப்பினர் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து பதவி நீக்க செய்யவும் வெளியேற்றவும் பொது சபைக்கு அதிகாரமும் இல்லை சபையை கூட விடுங்க தவறென்று இருந்தால் நாங்கள் ஆகிய விலகிக்கூடும் அதை விடுத்து இந்த ஜனநாயக தங்கள் இந்த ஜாப்பை மீறி செய்ய முற்படக்கூடாது அன்று சொன்னார்கள் எனக்கு நீக்கப்பட்டு உலகம் முழுக்க பிரச்சாரம் செய்தார் நான் இதுவரை ஒன்றும் கதைக்கவில்லை ஒன்பது ஒன்று ஒரு கடிதம் ஒன்று பதில் செயலாளருக்கு நான் போட்டிருந்தேன் அதில் நான் தெளிவாக குறிப்பிட்டும் இருந்தேன் இந்த ஜாப்பின் பிரகாரம் ஒருவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது பொது அதிகாரம் கொண்ட அமைப்பு எந்த காரணத்தினாலும் பொதுச்சபையானது தமிழரசு கட்சிக்கு விரோதமான விஷம சக்தியால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு முடக்கப்பட்டிருப்பதாலும் நீங்கள் சொன்ன இந்த செய்திகள் உண்மையா உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை எது எவ்வாறாயினும் இந்த மத்திய குழு என்ன இடைநிறுத்த அதிகாரம் இல்லை எனவே கடிதம் கிடைத்து எழுபத்தி ரெண்டு மனத்தியாலத்துக்குள் குறித்த செய்தியின் உண்மைத்தன்மை தொடர்பாக எனக்கு உத்தியோகபூர்வமாக தெரியப்படுத்துமாறு நான் ஒரு ஸ்பீட் போஸ்ட்டில் ஒரு கடிதம் வந்து ஏற்கனவே அனுப்பிவிட்டேன் அதன் கொப்பி பிரதிகள் தலைவர் இலங்கை தமிழரசு கட்சி மாவேசோ சேனாதி ராஜாவுக்கும் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களுக்கும் சிவஞானம் சிறீதரன் தெரிவிக்கப்பட்ட புதிய தலைவருக்கும் நடத்தியிருக்கேன் என்னை பொறுத்தவரை வாய் கட்சியின் பதவிகளை பறிக்க முடியாது அதற்கான ஒரு ஒழுங்குமுறை உண்டு அந்த ஒழுங்கு முறையில் அவற்றை செய்யலாம் ஜாப்பின் அடிப்படை இந்த கொழும்பான்களில் இருந்து வரும் கூக்குரல்கள் அதுக்கு பயந்தவன் நான் அல்ல பிள்ளைகளை சிங்களவர்களுக்கு கொடுத்து விட்டு சிங்கள தேசத்துடன் சா சமரசம் பேசி சமரசம் உடாவவர்களை நாங்கள் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அதற்காகவா இந்த மண்ணில் ஐம்பது நேரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் மரணித்தார்கள் தமிழர்களின் ஆயுத போராட்டத்தின் உச்ச உச்ச எல்லையாக தமிழகத்தை நிர்ணயித்தார்கள் அதேபோல் பூரண அரசியல் சமஸ்தி அடிப்படையிலான சுய நிர்ணய உரிமையை கோரி ஆரம்பித்ததை தமிழர்களுக்கு எனவே அதில் சமரசம் பேச இடமில்லை தற்பொழுது இருக்கும் ஒரு கூட்டம் அந்த தமரசு கட்சி ஒரு சமஸ்தி கட்சி அந்த சமஸ்டி உ உயரிய அரசியல் அதிகாரம் உள்ள ஒரு சமஸ்தியை கோரி போராடிய ஒரு கட்சி இத்தனை வருடங்கள் அதை இடையே தாங்கள் புதிய கண்டிப்பிடிப்புகள் மூலம் சமரசம் பேசி உருக்குலைக்க ஒரு பாரியம் என்னை பொறுத்தவரை இது நடைபெறாது நாங்கள் இது எங்களுக்கு கிடைக்காமல் இருந்தால் கூட இந்த நிலையை எங்களது பின் தங்களுக்கு கடத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது அதை நம்பித்தான் இந்த போராளிகள் ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் ஒரு லட்சக்கணக்கான பொதுமக்கள் மரணித்தார்கள் இந்த யுத்தத்தில் நான் ஐந்து வருடங்கள் புதுக்குடியிருப்பு ஒரு புதுக்குடியிருப்பு ஒரு வைத்தியசாலையை புதுக்குடியிருப்பு நகரில் ஒரு வைத்தியசாலையை ஐந்து வருடங்கள் நிர்வகி தனியனாக நிர்வகித்தவர் அங்கு இருக்கவில்லை ஒக்சன் இருக்கவில்லை பிளட் பிளட் கொடுப்பதுக்கு பிளட் பேங்க் இருக்கவில்லை கட்டில்கள் இல்லை கட்டிடங்கள் இல்லை ஆனால் அந்த இடத்திலும் என்னுடைய மூன்று நான்கு வயது பிள்ளைகள் பங்கரிலேயே கொண்டே விட்டு விட்டு கிபிர் வரும் சிபிர் சத்தம் வரும் பிள்ளைகள் பங்கரில் ஓடி விடுவார்கள் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன் நோயாளிகளும் அவர்களுக்குரிய பங்கர்களுக்கு செல்வார்கள் எமது என்னுடன் சேர்ந்து ஒரு பாரிய சுகாதார அணி அந்த மக்களை காப்பாற்றி கொண்டிருந்தது எனவே நான் கேட்க வார இது நாங்கள் வழி கண்டவர்கள் நீங்கள் எங்கிருந்தவர்கள் மௌனித்தபோதும் சிலர் இன்று மாவி சேனாத ராஜாவை செல்பவர் இங்கிருந்து வந்தார் மக்கள் இங்கே மரணித்துக் கொண்டிருந்த பொழுது பால் சோர்ந்தவர்கள் அவர்களுடன் சேர்ந்து சமரச முலாவியவர்கள் இன்று அவர்கள் வந்து இந்த மண்ணில் தங்களது நிலைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் ஒருபோதும் விடப்போவதில்லை எங்களுக்கு கட்சி பதவி எதுவுமே தேவையில்லை ஆனால் இந்த நோ எந்த நோக்கத்துக்காக நாங்களும் போய் அந்த மண்ணில் நின்றோமோ அந்த நோக்கத்தை உருக்குலைக்க விடப்போவதில்லை ஒரு கூட்டம் இந்த தமிரசு கட்சியை கைப்பற்றி விட்டு ஏதோ ஒரு திட்டம் ஒன்றுடன் இருக்கிறார்கள் என்பதுதான் கதை தாங்கள் ஒரு அரசியல் திட்டமிடலுடன் இருக்கிறான் கதை இன்னொரு ஊடக அறிவிப்பில் நான் அவற்றை முழுமையாக உழைப்பேன் கடிதம் இதுவரை வரவில்லை அதான் அங்கே உள்ள விஷயம் என்னென்னா ஒரு விடயத்தை தீர்மானித்தால் கட்சியின் நிர்வாகிகளுக்கு உடனடியாக அந்த கடிதத்தை அனுப்புவதற்கு திராணி இருக்க வேண்டும் மாவை சேனாதி ராஜா இவர்களுக்கு ராஜினாமா செய்வதென்று சொல்லவே இல்லை தங்களுக்கு தேவை அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள் அதுவும் அப்பொழுது தங்களது தேசிய பட்டியல் எல்லாத்தையும் வேண்டிவிட்டு பட்டியல் குழம்பி விடக்கூடாது என்பதற்காக அதுவரை பொறுத்திருந்தது அவரை கூட்டிக் கொண்டு மேசையில் இருத்தி தலைவராக அதுக்கு முன்னாடியே ராஜினாமா எல்லாம் வந்து என்று சொன்னார்கள் அவர்கள் சொன்னார்கள் ஆனால் என்னை பொறுத்தவரை ராஜினாமா செய்யவில்லை என்பது அவரும் எழுதியிருக்கின்றார் அவர் எழுதியது சிவஞான ஸ்ரீதரன் அவர்களுக்கு நான் ராஜினாமா செய்ய எண்ணி உள்ளேன் தயவு செய்து வாரங்கள் வந்து இந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது கடிதத்தை அப்போ அதன் அர்த்தம் என்ன நீங்கள் வந்தால் நான் உங்களுடன் தந்துவிட்டு நான் விலகி கொள்வேன் கௌரவமாக அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கின்றது இன்று ஒரு போராளி மாவே ராஜாவை நீங்கள் ஒரு பதவி விரும்பியாக பார்க்க முடியாது ஆரம்ப இருந்து அடிபட்டு ஜெயிலில் இருந்து வந்த ஒரு தலைவர் அதை நீங்கள் அசிங்கப்படுத்தி வழியில் அனுப்ப முடியுமா செய்த முறைப்பிழை சரி என்ன நீக்குவதோ கிடைக்க கிடைக்கவில்லை கிடைத்தால் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான ஒழுங்குபடுத்த உள்ளது கடிதம் த எனக்கு கிடைத்தால் இந்த பதில் செயலாளருக்கு அந்த அதிகாரங்கள் ஒன்றும் இல்லை என்று சொல்லி பதில் செயலாளரை உடனடியாக பதவி விலக்க சொல்லி நான் அவளுக்கு செய்வேன் அவருக்கு அந்த அதிகாரம் இல்லை இவர் சுமார் நியமனம் செய்யப்பட்ட பதில் செயலாளர் பொதுச்சபைக்கு சென்று அதற்கான இதை நான்கு வருடங்கள் பெற்றுக் கொள்ளவில்லை குற்றம் இப்பொழுது சொல்லப்படுகிறது மாவை செய்யநாதராஜா ஆனால் மாவை ராஜா அவர்கள் பல தடவைகள் இந்த பொதுக்குழுவை கூட்டுவதற்கு முயற்சி எடுத்த போதும் ஏதோ ஒன்றை சொல்லி சொல்லி இதை தள்ளி வைத்து கொண்டே சென்றார்கள் அவர்களது நோக்கம் நிறைவேறும் வரை என்று அவர்களது நோக்கங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் அடுத்ததாக இன்னத்தை நாங்கள் செய்யலாம் எங்கள் இனத்தை எங்கு கொண்டு விற்கலாம் என்றதுக்கு நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம்